வணக்கம். தமிழ் தகுதித் தேர்வில் முழு மதிப்பெண் பெற 10ஆம் வகுப்பு ஒரு மதிப்பெண் வினாக்களினுடைய தொகுப்பு. இயல் ஒன்றில் இடம்பெற்றுள்ள ஒரு மதிப்பெண் வினாக்கள். வினா எண் 1, வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிப்பது. விடை மணிப்பெயர் வகை. வினா எண் 2, காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் இத்தொடரில் குறிப்பிடப்படுவது. விடை சருகும் சண்டும். வினா எண் 3, என் தமிழ் நா என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும். விடை எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. வினா எண் 4, அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல். விடை கனிச்சாறு. வினா எண் 5, தென்னன் மகளே இதில் தென்னன் என்பது யாரை குறிக்கும்? விடை பாண்டியன். வினா எண் 6, வேறார் புகழுரையும் இதில் வேறார் என்பது யாரை குறிக்கும்? விடை வேற்று மொழியினர். வினா எண் 7, என் தொகையே நற்கணக்கே இதில் நற்கணக்கு என்பது குறிப்பது. விடை பதினெண் கீழ்க்கணக்கு. வினா எண் 8, சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று முழங்கியவர் யார்? விடை கா. சச்சிதானந்தன். வினா எண் 9, தென்மொழி தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகிற்கு பரப்பியவர் யார்? விடை பெருஞ்சித்திரனார். வினா எண் 10, பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர். விடை துரைமாணிக்கம். வினா எண் 11, நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் யார்? விடை பாரதியார். வினா எண் 12, ஒரு நாட்டின் வளமும் அங்கு வழங்கும் சொற்களின் வளமும் தொடர்புடையன என்று கூறியவர் யார்? விடை பாவாணர். வினா எண் 13, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை பாவாணர். வினா எண் 14, உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது? விடை மலேசியா. வினா எண் 15, களை என்பது எந்த தாவரத்தின் அடிப்பகுதி? விடை மூங்கில். வினா எண் 16, சினையிலிருந்து பிரிவது கிளை பெயர் வகை. விடை போத்து. வினா எண் 17, சேரமான் காதலி என்ற புதினத்தை படைத்தவர் யார்? விடை கண்ணதாசன். வினா எண் 18, கண்ணதாசன் திரைப்பட பாடலாசிரியரான ஆண்டு எது? விடை 1949. வினா எண் 19, கண்ணதாசனின் இயற்பெயர். விடை முத்தையா. வினா எண் 20, திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில் எதை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர்? விடை மெய்யியல். வினா எண் 21, தமிழக அரசின் அரசவை கவிஞராக இருந்தவர் யார்? விடை கண்ணதாசன். வினா எண் 22, உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யார்? விடை பாவாணர். வினா எண் 23, 1554இல் கார்டிடா என்னும் நூல் முதன் முதலாக எந்த மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது? விடை தமிழ். வினா எண் 24, செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் யார்? விடை பாவாணர்.
வினா எண் 25, எந்த புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார் கண்ணதாசன்? விடை சேரமான் காதலி. வினா எண் 26, புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினத்தை எழுதியவர் யார்? விடை ப. சிங்காரம். வினா எண் 27, ப. சிங்காரம் தன்னுடைய சேமிப்பான எவ்வளவு தொகையை மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காக வழங்கினார்? விடை 7.5 லட்சம். வினா எண் 28, பிலவான் என்னும் இடம் எந்த நாட்டில் உள்ளது? விடை இந்தோனேசியா. வினா எண் 29, தொங்கான் என்னும் சொல் குறிப்பது? விடை கப்பல். வினா எண் 30, கப்பித்தான் என்னும் சொல் குறிப்பது? விடை தலைமை மாலுமி. வினா எண் 31, சிப்பம் என்பதனுடைய பொருள்? விடை கட்டு. வினா எண் 32, பவ்வம் என்னும் சொல் குறிப்பது? விடை கடல். வினா எண் 33, திருவள்ளுவர் தவச்சாலை அமைந்துள்ள இடம்? விடை திருச்சி. வினா எண் 34, பாவாணர் நூலகம் உருவாக்கியவர் யார்? விடை இளங்குமரனார். வினா எண் 35, இவரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாக அமைந்துள்ளது. விடை பெருஞ்சித்திரனார். வினா எண் 36, சோளம் இலை பெயர் வகை. விடை தோகை. வினா எண் 37, கேழ்வரகு குலை பெயர் வகை. விடை கதிர். வினா எண் 38, தென்னையின் இளநிலையை குறிப்பது? விடை பிள்ளை. வினா எண் 39, மாரியும் காற்றும் இவற்றில் இடம்பெற்றுள்ள இலக்கண குறிப்பு? விடை எண்ணும்மை. வினா எண் 40, அலைகள் எண்ணெய் பூசியவை போல் மொழு மொழுவென நெளிந்தன. இதில் மொழு மொழு என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? விடை இரட்டை கிளவி. நன்றி.